யாருப்பா நீ? கோடி ரூபாய் வேண்டாம், நாடு தான் முக்கியம். வாய்ப்புக்காக போராடும் சிஎஸ்கே வீரர். இந்திய cricket டில் எப்போதுமே இடது கை வேகப்பந்து வீச்சாளருக்கு தனி மரியாதை கிடைக்கும். அந்த வகையில் அண்டர் நைன்டீன் cricket டில் விளையாடியதன் மூலம் இந்திய அணியில் நிரந்தர இடம் பிடிப்பார் என கலீல் அகமது மீது ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்பை வைத்திருந்தனர். இந்திய அணிக்காக பதினோரு சர்வதேச ஒருநாள் போட்டி மற்றும் பதினெட்டு சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் கலீல் அகமது விளையாடியிருக்கிறார். ஆனால் ஃபார்ம் இழப்பு, காயம் உள்ளிட்ட காரணங்களினால் அணியில் கலீல் அகமதிற்கு இடம் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் I P L இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக கலீல் அகமது பதினான்கு போட்டிகளில் விளையாடி பதினைந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இந்த நிலையில் கலீல் அகமதிற்கு ஹெர்னியா அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அதிலிருந்து தான் மீண்டு வந்தது எப்படி என்பது குறித்து அவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து பேசிய அவர், அறுவை சிகிச்சைக்கு பின் என்னுடைய பயணத்தை நான் ஜீரோவிலிருந்து தொடங்கினேன். இன்னும் சொல்லப்போனால் எவ்வாறு நடக்க வேண்டும் என்பது குறித்து எல்லாம் கற்றுக்கொண்டேன். இர்ஃபான் பாய் என்னுடன் அதிக நேரத்தை செலவிட்டார். பந்தின் சீமை சரியாக பயன்படுத்தி எவ்வாறு பந்து வீசுவது என்பது குறித்து அவர் எனக்கு சொல்லித் தந்தார். என்னுடைய பந்து வீச்சு திறனையும் அவர் கூர்மையாக்கினார். இதேபோன்று ஜாகீர் பாயும் எனக்கு சிவப்பு பந்தை பயன்படுத்தி எவ்வாறு செயல்படுவது என்பது குறித்து சொல்லிக் கொடுத்தார். எனக்காக இருவரும் தங்களது நேரத்தை எப்போதும் செலவிட்டார்கள். எனக்கு தேவைப்படும் போது எல்லாம் அவர்கள் உதவினார்கள். இதற்காக நான் எப்போதும் நன்றியுடன் இருப்பேன். இம்முறை என்னுடைய உடல் தகுதிக்கு நான் தான் அதிக கவனம் செலுத்தினேன். இம்முறை என்னுடைய உடல் தகுதிக்குத்தான் நான் அதிக கவனம் செலுத்தினேன். பந்தை தாமதமாக ஸ்விங் செய்வது எப்படி என்ற கலையை நான் கற்றுக்கொண்டேன். ஒரு பந்து வீச்சாளராக எப்படி வெற்றி பெறுவது என்பது குறித்து உழைத்து வருகிறேன். cricket விளையாடும் போது பல விஷயங்களில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக ஒரு போட்டிக்கு உடலை எப்படி தயார் செய்வது, ஒரு இன்னிங்ஸில் இருபத்தி ஐந்து ஓவர்கள் எப்படி வீச வேண்டும், போட்டிக்கு எப்படி பயணம் செய்ய வேண்டும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பவுலராக தங்களது உடல் தகுதியை எவ்வாறு பேணி காக்க வேண்டும், எந்த நேரத்தில் தூங்க வேண்டும், உடல் தகுதியை எப்படி மீட்க வேண்டும் உள்ளிட்ட விஷயங்களில் எல்லாம் கவனம் செலுத்தினேன். சில சமயம் கவனச்சிதறல்கள் ஏற்படும். ஆனால் அடிப்படையான விஷயங்களில் நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். நான் மிகவும் பொறுமையாக பயிற்சி செய்து வருகிறேன். என்னுடைய வாய்ப்புக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். நான் வாய்ப்புக்காக காத்து கொண்டிருப்பேன். நிச்சயம் நான் சாதிப்பேன் என்று கலீல் அகமது கூறியுள்ளார். கலீல் அகமது கடைசியாக இந்திய அணிக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் விளையாடினார். இருபத்தி ஏழு வயதான கலீல் அகமது இன்னும் டெஸ்ட் போட்டிகளில் அறிமுகமாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.